வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 40 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான பின்பக்க அளவு தான் நம்ம எடுக்க போகிறோம். அது எப்படி எடுக்க போகிறோம்னு பாருங்கள். இதுதான் வந்து நம்மளுக்கு துணி மெயின் கிளாத்து, இது வந்து லைனிங். இப்போ அளவு ப்ளவுஸை மேலே போட்டிருக்கோம். இந்த அளவு எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ உயரம் இருக்குது என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ ஷோல்டர்லேருந்து ப்ளவுஸ் தச்சு முடிஞ்சதுக்கு பிறகு இருக்கிற உயரம் வந்து 15 இருக்குது. அடுத்து வந்து நம்ம சுற்றளவு பார்ப்போம். சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். சுற்றளவு வந்து இந்த நம்ம கையோட அளவுலேருந்து எடுத்தோம்னா கழுத்துக்கு நம்ம பின்பக்கத்துக்கு இப்படி கழுத்து பாகத்துலேருந்து எடுக்கும்போது கரெக்டாக 10 இன்ச்சு இருக்குது. கரெக்டாக 10 இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து அளவுகள் கூட வச்சு தான் வெட்டணும். கரெக்டாக நம்மளுக்கு 10 இன்ச்சு இருக்குது. இப்போ 40 இன்ச்சுக்கான சுற்றளவு காட்டிட்டேன், உயரம் காட்டிட்டேன். மற்றபடி கழுத்தளவு கையோட அளவெல்லாம் வந்து நம்ம கை அளவு ப்ளவுஸை வச்சே நம்ம மார்க் போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் நான். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தச்சு விடுறதுக்காக நம்ம அளவு கரெக்டாக வச்சுருக்கோமான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுவும் வந்து தச்சு விடுறதுக்காக இந்த அரை இன்ச்சு மேலே விட்டுருக்கிறத தச்சு விடுறதுக்கு நான் கரெக்டாக 15 வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சுற்றளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 இன்ச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பக்கம் இருக்க கிளாத்து வந்து நம்மளுக்கு தச்சு விடுறதுக்காக நான் வந்து இது லைனிங் தைக்கும்போது வெட்டிக்கிருவேன். அதுக்காக இந்த பக்கம் மட்டும் நம்ம இப்போ வெட்டிக்கிடுவோம். சரி, இப்போ நம்ம கழுத்தோட சேர்த்து வெட்டிக்கலாம். இப்போ கழுத்தளவு இப்போ பின்பக்கத்துக்கான அளவு நம்ம வெட்டிட்டோம் பாருங்கள். இப்போ மெயின் கிளாத்தை போட்டு வெட்டிக்கிடுவோம்.
இப்போ பாருங்கள், பின்பக்கத்துக்கான அளவு நம்ம வெட்டிக்கிட்டோம் சூப்பராக. இது எப்படி தைக்கிறதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். பார்டர் இருக்குது, அதனால் இந்த பார்டரோடு நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தைக்கும்போது வீடியோ போடுறேன். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பின்பக்கம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னா, லைனிங் ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் வெட்டியிருக்கோம் இல்லையா, அதில் பின்பக்கம் நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம லைனிங் எப்படி நம்ம பிசுறு தெரியாமல் தச்சு பெரட்டுறது கழுத்து அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவாக போட போகிறோம். வாங்க, வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை தச்சுட்டு அப்படியே நம்ம.
இப்போ ப்ளவுஸ் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு அந்த பட்ரோஸ் கலரை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்து வெட்டி வச்சுருக்கிறத எடுத்து வச்சுட்டு பின்பக்கத்துக்கான துணியை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். மெயின் கிளாத்தையும் எடுத்துக்கிட்டோம், நம்ம லைனிங் கிளாத்தையும் எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு கழுத்தை வந்து எப்படி நம்ம பிசுறு இல்லாமல் தச்சு பெரட்டுறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் பாருங்கள், நான் மெயின் கிளாத்தை கீழே போட்டு லைனிங் கிளாத்தை மேலே போட்டிருக்கேன். இப்போ அப்படியே ஒரு இலையாடி தச்சுக்கிடுவோம். தைக்கும்போது கரெக்டாக நம்ம குண்டூசியெல்லாம் இருந்தால் குத்திக்கிட்டு தைச்சோம்னா நச்சுன்னு இருக்கும். நம்மக்கிட்ட குண்டூசி இல்லை, அதனால் இப்படியே நம்ம தச்சுக்கிடுவோம் அப்படின்னு தச்சிருக்கேன். இப்போ நம்ம ஒரு தையல் போட்டுக்கிட்டோம். நேராக வந்திருக்கான்னு பார்த்தா நேராக வரல. அதனால் அந்த ரவுண்டு ஷேப் கரெக்டாக கிடைக்கலன்ட்டு இன்னொரு தையலும் போட்டுக்கிட்டோம். இப்போ கழுத்தை நல்லா ஒன்று போல் வச்சுக்கிட்டு இப்போ அந்த மெயின் கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நம்ம ஒன்று போல் நீவி விட்டுக்கிட்டு அர்க்காத் பண்ணிக்கிறணும். பாருங்கள், இது மாதிரி அர்க்காத் பண்ணிக்கிட்டோம்னா படிமானமாக நம்மளுக்கு பெரட்டி தைக்கும்போது படிமானமாக இருக்கும். நான் எப்படி பெரட்டுறேன்னு பார்த்தீங்களா? இது மாதிரி பெரட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தேடு தான். இப்படி நம்ம பெரட்டிக்கிட்டோம்னா நம்ம கழுத்து வந்து பிசுறும் தெரியாது. அப்படியே இதுலேயே ரெண்டு தையல் நம்ம போட்டு விட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ரவுண்டு நெக்குக்கு அதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஊசியடை தையல் மாதிரி ஒரு தையலை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். நம்ம தேவைப்பட்டால் இன்னொரு தையலும் போட்டுக்கலாம். இப்போ நான் அதுக்கப்புறம் நம்ம அளவு எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு தைச்சிக்கலான்ட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்து அளவு எடுத்துக்கிட்டேன். நம்ம மிச்சம் இருக்கிற கைப்பக்கம் இதெல்லாம் நம்ம அப்படியே ரவுண்டு லைனிங் வந்து மேலே ஒரு தையலை எல்லாத்துக்கும் கொடுத்துக்குறோம். இடுப்பு இறக்கம், இடுப்பு இதெல்லாம் வந்து ஒரு தையலை நம்ம கொடுத்துக்குருவோம். இப்போ நான் தச்சுட்டேன். மீதம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கிறணும். அது மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டு அடுத்து நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம தச்சிட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை
ஏன்னா நம்ம வந்து மெயின் கிளாத்தில் வந்து லைனிங்கில் வந்து துல்லியமாக அளவு எடுத்திருப்போம். ஆனால் மெயின் கிளாத்தில் வந்து அரை இன்ச்சு கால் இன்ச்சு விட்டு தான் வெட்டியிருப்போம். அதுக்காக தான் இப்போ மெயின் கிளாத்தையும் போட்டு தைச்சிட்டு மீதம் இருக்கிற துணியெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். பார்த்திங்களா? இது மாதிரி வெட்டி எடுத்துக்கிறணும். ரெண்டையும் சமமாக மடித்து போட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். ஏன்னா நம்ம அளவுகள் கரெக்டாக இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப் எப்படி நம்ம போகிறதுன்னு தெரியும். ஷோல்டரில் கொஞ்சம் பிசுறாக இருக்குது, அதனால் அந்த ஷோல்டரை மட்டும் அந்த பிசுறு நூலை வெட்டி எடுத்துக்கிறோம். வெட்டி எடுத்தாச்சு. இப்போ ஷோல்டர்லேருந்து மறுபடியும் உயரம் பார்க்க போகிறேன். அளவு ப்ளவுஸை வச்சு அவங்களுக்கு தச்சு முடிய 15 இன்ச்சு இருந்துச்சா, இப்போ நம்ம தையலுக்கு அரை இன்ச்சியை ஒதுக்கிட்டு 15 இன்ச்சு அளவுக்கு அளவு ப்ளவுஸில் அளந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இடுப்புக்கு ஒரு இன்ச்சு அளவில் நம்ம பட்டி போடுறோம். அப்படி பட்டி போட்டால் தான் அவங்க கொஞ்சம் கனமாக இருக்கிறதுக்கு அதுக்கும் நம்ம இழுத்து நல்லா போடும்போது நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு பட்டியை போட்டாச்சு. இப்போ பின்பக்கம் பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஷோல்டர்லேருந்து இறக்கத்துக்கிட்ட ஒரு 4 இன்ச்சுக்கு ப்ளவுஸ், பெரிய ப்ளவுஸ்னால் 4 இன்ச்சு போடலாம். சின்ன ப்ளவுஸ் 36 38 28 இப்படிலாம் இருந்தால் 3 இன்ச்சு தான். அதுக்கு மேலே போட்டால் ரொம்ப ஏறிக்கும். இப்போ 4 இன்ச்சில் ஒரு டாட்டு நம்ம ரெண்டு சைடும் கொடுக்குறோம். கொடுத்து எடுக்கும்போது இலையாடி எடுத்துக்கிறோம். இப்போ பின்பக்கம் பாருங்கள், நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு தையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கழுத்து மட்டும்தான் பிசுறு தெரியாமல் தைச்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. தையல் கற்றுக்கணுன்னு ஆர்வம் உள்ள பெண்மணிகள் நீங்கள் வந்து நம்ம Bakkiyam creation சேனலில் கற்றுக்கலாம். ரொம்பவே புரியும்படி ஈஸியாக நான் சொல்லுவேன். இப்போ பாருங்கள், எனக்கு சூப்பராக ஒரு பின்பக்க அளவு நான் தைச்சிட்டேன். இது போல் தைக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ.